வணக்கம். ஜூன் நிப்டி பியூச்சர்ஸ் வார அளவில் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் 11 மணி, இரவு 11 மணி 8 நிமிடம், ஜூன் 15 2024 அன்று எடுக்கப்பட்டது. இப்போ வந்து வர்ற வாரம் வந்து திங்கட்கிழமை பக்ரீத் பண்டிகை ஒட்டி விடுமுறை. இப்போ செவ்வாய்க்கிழமை ஜூன் 18 2024 அன்று தொடங்க போகும் வாரத்துக்கு எப்படி இருக்குங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வார அளவிலான இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல என்ன ட்ரெண்டு போன வாரம் எப்படி இருந்துச்சின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், இதுதான் கேண்டில். இது வந்து ஏறி இருந்திருக்கு. போன வாரம் ஏற்றம் இருந்திருக்கு. அதாவது முந்தைய வார க்ளோசிங்கை விட போன வாரம் ஏறி இருக்கு. சரி, இப்போ என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபார்முலா படி போன வாரம் ஏற்றம் இருந்திருக்கணும். ஏற்றம் இருந்துச்சு. இந்த ஏற்றம் இந்த வாரம் கண்டினியூ ஆகுமோன்னா அது சந்தேகம். ஏன்னு கேட்டால் எப்படின்னா, என்னுடைய கணிப்புப்படி வரப்போகிற, அதாவது இது வெள்ளிக்கிழமை க்ளோசிங்க 23,467. கிஃப்ட் நிப்டி ஃபியூச்சர்ஸ் வந்து க்ளோசிங் வந்து 23,566. இந்த நிலைகள் இது இரண்டுமே என்ன காமிக்குதுன்னா, டூ வே ட்ரெண்டுன்னு காமிக்குது. டவுன் ட்ரெண்டும் சாத்தியம், அப் ட்ரெண்டும் சாத்தியம். ஒரு வாரம் இந்த இரண்டு ட்ரெண்டுமே இருக்கும்னு சொல்லுது. சரி, இப்போ நம்ம 23,467 க்ளோசிங், வெள்ளிக்கிழமை க்ளோசிங்கு. இதை நம்ம மறந்துடலாம். ஏன்னு கேட்டால், இப்போ கிஃப்ட் நிப்டி வெள்ளிக்கிழமை இரவு 23,566 க்ளோஸ் ஆச்சு. அதனால் இதைத்தான் நம்ம வந்து ஒரு காரணியாக வச்சுக்கணும். இந்த காரணியை வச்சுக்கிட்டு இதற்கு மேலே ஏற்றம் இதற்கு மேலே வர்த்தகமானால் ஏற்றம். என்ன டார்கெட்னு பார்த்தீங்கன்னா 23,844. இந்த நிலை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னா, எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸ் வந்த அன்னைக்கு ஏற்பட்ட உச்சநிலை இதுதான் 23,844. அதாவது 23,566 ஓப்பன் ஆக போகுதுன்னு எதிர்பார்க்குறோம். கிஃப்ட் நிப்டி அதான் வெள்ளிக்கிழமை நைட்டு க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இந்த நிலைக்கு மேலே வர்த்தகமானால் ஏற்றம். ஆனால் அதே சமயம் 23,566 உடைக்கக்கூடாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இப்போ இதற்கு கீழே வர்த்தகமானால் 23,566க்கு கீழே வர்த்தகமானால் இது என்னன்னா இறக்கம். இது என்ன டார்கெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,482. இது ஒளிஞ்சிருக்கு அந்த நிலை. அதனால் இதில் நான் 23,466.65 காமிக்குது. ஆக்சுவலாக 23,482. அதாவது இறங்க ஆரம்பித்தால் 23,482, அப்புறம் 23,371, 23,356 வரை வர விழ வாய்ப்புண்டு. இது இறங்கும் பட்சத்தில். இப்போ ஏறும் பட்சத்தில் 23,800 44 இறங்கும்போது கீழ்நிலைகள் 23,356 வரை விழ வாய்ப்புண்டு. இது வந்து நார்மல் சர்க்கம்ஸ்டன்சஸ், இது இந்த நிலைகள் ஜோனு. சரி, இப்போ 23,844 கிராஸ் பண்ணுது அண்டு ஹோல்டு பண்ணுது. ஆனால் 23,844 எக்காரணத்தை கொண்டு உடைக்கக்கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட 1000 புள்ளிகள் வரை மேலே ஏற்றம் ஆக வாய்ப்புண்டு. இது பெரிய ரேலி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எங்கன்னா இந்த 23,844 முதல்ல 23,844 தொடட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம். அப்புறம் சரி, கீழ்நிலைகள் 23,356 உடைத்தால் என்ன நிலைகள் பார்த்திங்கன்னா 23,049, 22,811 வரை விழ வாய்ப்புண்டு. மல்டிபிள் சப்போர்ட்ஸ். அப்புறம் அதற்கும் கீழே டேஞ்சர்னால் பெரிய டேஞ்சர் 21,265. இந்த நிலை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னென்னா எலெக்ஷன்ஸ் வந்த அன்னைக்கு இருந்த லோ. இதுதான் நிலைகள். அதனால் இப்போ உங்களுக்கு இதை ட்ரெண்டை பற்றி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு புரிகிற அளவுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வரும் காலங்களில் கொஞ்சம் எளிமையாக சொல்வதற்கு முயற்சி செய்கிறேன். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் சேனலை ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.